Hello friends, welcome to Rin Samayal. இன்றைக்கி நம்ம Rin Samayal சேனலில் ஒரு தேங்காய் இருந்தால் போதுங்க தேங்காய் போளி செய்ய. மீடியம் சைஸில் இருக்க ஒரு தேங்காய் எடுத்து தான் இந்த போளி செஞ்சேன். ஒரு கப் மைதா மாவு இருந்தால் போதுங்க சாஃப்டான தேங்காய் போளியை செய்ய. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஸ்வீட் ஸ்நாக் ரெசிப்பியை விரும்பி சாப்பிடுவாங்க. நான் மைதா மாவில் தான் இந்த தேங்காய் போளியை செஞ்சுருக்கேன். இதுக்கு பதிலாக கோதுமை மாவில் கூட செய்யலாம். சாஃப்டான தேங்காய் போளி. Rin Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். போளி செய்கிறதுக்காக ரெண்டு கப் அளவு மைதா மாவு நான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக கோதுமை மாவில் கூட செய்யலாம். தேவையான அளவு உப்பு, கலருக்காக அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் நான் சேர்த்துருக்கேன். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கங்க. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடியே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். தண்ணியும் அதிகமாக தேவைப்படாது. மாவளந்த கப்பில் முக்கால் கப் அளவு தண்ணி எனக்கு தேவைப்பட்டுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கணும். மொதவே தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம்னா மாவில் தண்ணி அதிகமாயிரும். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு மாவை ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். ஊற வச்சு போலி செய்யும்போது சாஃப்டாக இருக்கும். மூடி போட்டு அப்படியே வச்சிடணும். அடுத்ததாக கடாயில் ஒரு கப் அளவு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தேங்காயை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். தேங்காயில் இருக்க ஈரப்பதம் எல்லாம் போயிருச்சு. இந்த மாதிரி உதிரி உதிரியாக வறுத்து எடுத்துக்கணும். எந்த கப்பில் தேங்காய் அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். களிமண் தூசி இல்லாத நாட்டு சர்க்கரை தான் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக வெல்லம் அல்லது வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கங்க. நம்ம வறுத்து வச்சிருக்க தேங்காயும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும்.
மாவளந்த கப்பில் துருவின தேங்காயும் அளந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு கப்பளவு மைதா மாவுக்கு நான் எடுத்திருக்க துருவின தேங்காய் கரெக்டாக இருக்கும்.
தேங்காய் வெல்லம் சேர்த்து செய்கிறப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இது கூட விருப்பப்பட்டால் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கங்க. நான் இன்னைக்கு நெய் சேர்க்காம தான் இந்த தேங்காய் போளி செய்கிறேன். போளிக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆயிருச்சு. பருப்பு போளி போலவே இந்த தேங்காய் போளியும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா தேங்காயையும் இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். மாவு ரெண்டு மணி நேரம் ஆகிருச்சு. நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. எந்த அளவு உங்களுக்கு போளி பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவை உருண்டையாக உருட்டி எடுத்துக்கங்க. ஒரு பிளேட்டை கவிழ்த்து வச்சுட்டு அது மேலே தான் நான் போளி திரட்ட போகிறேன். இதுக்கு பதிலாக வாழை இலை, அப்படி இல்லைன்னா பாலித்தீன் கவரில் கூட போளியை திரட்டலாம். ஈஸியாக ஒட்டாமல் வரும். பிளேட்டை கவிழ்த்து வச்சுட்டு அது மேலே ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நல்லா எண்ணெய் தடவிடணும். நம்ம உருட்டி வச்சிருக்க மைதா மாவை திரட்டிடணும். சின்ன தோசை போல் திரட்டினதுக்கு அப்புறமா உருட்டி வச்சிருக்க தேங்காய் உருண்டையில் ஒரு உருண்டை எடுத்து வச்சிடலாம். ஓரத்தில் இருக்க பகுதிகள் எல்லாத்தையும் கேப் இல்லாமல் நல்லா மடித்து உருண்டையாக உருட்டிடணும். உருட்டினதுக்கு அப்புறமா எந்த அளவு உங்களுக்கு போலி மெலிசாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்னொரு தடவை நல்லா திரட்டிடலாம். இப்போ நமக்கு தேங்காய் போலி ரெடி ஆயிருச்சு. இதே போல் மீதம் இருக்க எல்லா உருண்டைகளையும் திரட்டி வச்சுக்கிட்டோம்னா சுட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக தோசைக்கல்ல கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துக்கங்க. நான் இன்னைக்கு எண்ணெய் சேர்த்து தான் இந்த தேங்காய் போலி செய்ய போகிறேன். நம்ம திரட்டி வச்சிருக்க போலி எடுத்து தோசைக்கல்ல போட்டலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் லைட்டாக வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போட்டுடலாம். இதே போல் அப்பப்போ நல்லா திருப்பி போட்டு வேக வச்சுக்கணும். மைதா மாவில் தேங்காய் போலி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் மீதம் இருக்க எல்லா போலியையும் சுட்டெடுத்துக்கலாம். தேங்காய் போலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா
நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.